Good evening one and all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா வாமிட்டிங் இன் பேபிஸ். அதாவது ஒரு ஆறு மாதம் இருக்கிற ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கிற குழந்தைய என்கிட்ட காமிக்க கூட்டிகிட்டு வராங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் கேட்குற ஃபஸ்ட் கொஷின், என் குழந்தைக்கு சளி பிடிச்ச மாதிரி இருக்கு டாக்டர், கரெக்டு கரெக்டுன்னு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, குடிக்கிற பாலெல்லாம் கக்கிட்டே இருக்கான், என்னதான் கஷ்டப்பட்டு பால் கொடுத்தாலும் குடிக்கிற பாலை அப்படி கக்கிடுறான், ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இது நார்மலாக பேபி வந்து பால் குடிச்சோன்னா கக்கிறது நார்மலாக, எப்போ பயப்படணும் எப்போ பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த டாபிக். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட நார்மல் அனாட்டமியை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது உணவு குழாய். இந்த உணவு குழாய் எங்கே போய் ஜாயின் ஆகுது அப்படின்னா இரைப்பை, ஸ்டொமக். இந்த இரைப்பை எங்கே ஜாயின் ஆகி ஜாயின் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா சிறுகுடல், டியோடினம். இந்த உணவு குழாயும் அந்த இரைப்பையும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு சுருக்கு திசை சுருக்கு தசை மாதிரி ஒரு டிஷ்யூ இருக்குது, அது அப்பர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர். இந்த இரைப்பையும் சிறுகுடலும் ஜாயின் பண்ண இடத்துல சுருக்கு பை மாதிரி ஒரு தசை இருக்குது, அது லோயர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர். நார்மலாக இந்த அப் அந்த மேலே இருக்கிற அந்த அப்ப அந்த அப்பர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர்னு சொன்னால் அந்த சுருக்கு பை கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வீக்காக இருக்கிறதுனால குடிக்கிற பால் கொஞ்சம் லைட்டாக ஸ்பிட் அவுட் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் லைட்டாக கக்குவாங்க. இது ரொம்ப நார்மலான விஷயம் தான். இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு பால் கொடுத்தோன்னே குழந்தைய தோளில் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா தட்டிட்டு குழந்தைய கீழே போட்டால் இது பிரச்சனை சரியாயிடும். இதுக்கு ஏப்ப வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தட்டிட்டு நீங்கள் கீழே போட்டிங்கனாலே இந்த லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் குழந்தை கக்கிறது இல்லை கதக்கிறது இது ரொம்ப நார்மலான விஷயம் தான். ஒரு சில டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப குழந்தை அழுது பால் குடிக்கும் போது என்ன ஆகும்னா பாலோடு சேர்ந்து குழந்தை காற்றையும் உறிஞ்சிடுவாங்க. ஸோ வந்து அந்த ஈசோபேஜியல் ஸ்பிங்டர் க்ளோஸ் ஆகாமல் அப்படி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாமிட் வெளியில் பண்ணுவாங்க. இதுவும் நார்மலான விஷயம் தான். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை வந்து ரொம்ப அழுகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் குழந்தைக்கு பசி எடுத்த உடனே நீங்கள் பால் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாமிட் பண்ணுறது சரியாக போயிடும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அப்பர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர் ஒரு சில குழந்தைங்களுக்கு ரொம்ப வீக்காகும், க்ளோஸே ஆகாது. ஸோ குடிக்கிற பாலெல்லாம் அப்படியே வெளியில் கக்கிட்டே இருக்க இருப்பாங்க. இதுக்கு பேர் கேஸ்ட்ரோ ஈசோபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, குழந்தைக்கு வெயிட்டே போடாது, குழந்தை எப்போவுமே ரொம்ப லெத்தார்ஜிக்காக சோர்ந்து போன மாதிரி இருப்பாங்க. குழந்தைக்கு மலச்சிக்கல் வரும். ஏன்னா குடிக்கிற பால் எல்லாம் நல்லா செமிச்சு சிறுகுடலுக்கு போகாது. ஸோ செமிக்காமே அப்படி வாமிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால குழந்தைக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வரும். பேபி எப்பயுமே ரெஸ்ட்லெஸ்ஸாக அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ இது அப்புறம் வந்து குழந்தை ஒரு மாதிரி ஸ்டிஃபாக வந்து கழுத்தை மேலே தூக்கி வச்சுருப்பாங்க. இதுக்கு பேர் சாண்டிஃபர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு மருத்துவர்கிட்டயோ ஒரு குழந்தைகள் மருத்துவர்கிட்டயோ கூட்டிகிட்டு போனால் அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தேவையான மெடிகேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதிலேயே நம்ம சரி பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நேச்சுரலாக ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அந்த பர்பிங், அந்த குழந்தைய தோலில் போட்டு தட்டுறது சொல்லியிருக்கேன்.
அப்புறம் வந்து குழந்தை ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை தாய்ப்பால் கொடுத்த உடனே தாய்ப்பால் கொடுக்குற கொடுக்கும் போதே குழந்தைய கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சு தாய்ப்பால் கொடுத்தா குழந்தையோட தலை மட்டும் மேலே இருக்கிற மாதிரியும் அதோட வயிறும் குடலும் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி தாய்ப்பால் கொடுத்தா குழந்தை அந்த கக்குறதுங்கிறது கண்டிப்பாக குறைஞ்சிரும். மூணாவது, இதை குழந்தைங்களை படுக்க வைக்கிறதுக்கு இப்போ பில்லோஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ஜிஆர்டி இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த பில்லோஸில் ஒரு குறிப்பிட்ட நேரமோ இல்லை மெத்தட்ஸ்லாம் இருக்குது, படுக்க வச்சா இந்த சிம்டம்ஸை குறைச்சிடலாம். ஸோ நம்ம வந்து குழந்தை நார்மலாக வெயிட் போட்டுட்ருக்கு, குழந்தை வந்து பால் கக்குறாங்க அப்படின்னா இது நம்ம ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை. நான் சொன்ன டேஞ்சர் சைன்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு குழந்தைகள் மருத்துவர் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும். ஸோ இது வந்து ரொம்ப நார்மலான விஷயம், இது ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணிடலாம். Thank you so much.